சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ்கே வாணி சுந்தரராஜன் பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் தற்பொழுது வக்ரகதி அடைய போகின்றார். அதாவது ஜூன் முப்பதாம் தேதி வக்ர பெயர்ச்சி ஆக போகின்றார். ஸோ அதில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அவர் எந்த மாதிரியான ஒரு மாறுதலான பலன்களை தரப்போகிறார் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் தெரிகிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். ஜாதகத்தில் இருக்கின்ற தசாபுக்திகளோட நம்ம இந்த நான்கு கிரகங்களுடைய கோச்சார பலன்களை ரொம்ப அதிகமாகவே பார்த்து அதற்கேற்ற மாதிரியான ஒரு முடிவுகளை வந்து நம்ம எடுப்போம். சனி, குரு, ராகு, கேதுக்கள். சரிங்களா? இப்போது இதில் இந்த வக்ரம் அப்படின்றது பார்த்திங்கன்னா ராகு, கேது, சூரிய சந்திரர்களுக்கு கிடையாது. வக்ரம் அப்படின்றது பார்த்திங்கன்னா குஜாதி ஐவர்களுக்கு தான் இந்த வக்ரம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. குஜாதி ஐவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு, செவ்வாய், சனி, சுக்கிரன், புதன். ஸோ இந்த ஐந்து கிரகங்களுக்கு தான் வக்ரம் அப்படின்ற ஒரு நிலை இருக்கிறது. ஜூன் மாதம் முப்பதாம் தேதி சனி பகவான் வக்ரகதி அடைகின்றார். சனி பகவான் தற்பொழுது பார்த்தீங்கன்னா கும்பராசியில் இருக்கின்றார். ஸோ கும்பராசி புரட்டாதி நட்சத்திரத்தில் உள்ள சனி பகவான் வக்ரகதி அடைந்து நான்கரை மாதங்கள் பின்னோக்கி சஞ்சாரம் செய்து தன்னுடைய பலன்களை அளிக்கப் போகின்றார். பின்னோக்கி அப்படின்னு உடனே சனி பகவான் மூவாயிட மாட்டார். அதாவது முன்னுக்கு பின் முரணான ஒரு நிலை. சாதாரணமாக வக்ரம் அப்படின்றத நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளைந்தது அப்படின்றது தான் நம்ம வக்ரம் அப்படின்ட்டு சொல்லுவோம். அதாவது சனி பகவான் ஒரு இயற்கை பாவர் இல்லைங்களா? ஸோ அந்த இயற்கை பாவரான சனி பகவான் தன் நிலையிலிருந்து மாறி ஒரு வேகம் எடுக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். இதை ரொம்ப ஃபாஸ்ட்டாக செயல்படக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது. ஏன்னா சனி பகவான் ரொம்ப தாமதமான கிரகம் இல்லைங்களா? ஸோ அவர் தன்னுடைய நிலையை மாற்றி வக்ரகதி அடைந்து பலன்களை கொடுக்க போகின்றார். இது நார்மலாக சனி பகவான் கொடுக்கின்ற பலன்களை விட வித்தியாசப்படும். குரு, செவ்வாய், சனி இந்த மூன்று கிரகங்களுக்கும் ஐந்தாம் இடத்தில் சூரியன் வரும்பொழுது வக்ரகதி அப்படின்ற நிலை ஏற்படுகிறது. இந்த மூன்று கிரகங்களுக்கும் ஏழாம் இடத்துல சூரியன் வரும்போது ரொம்ப அதிவக்ரமாக மாறி அதற்கு பின்னாடி ஒன்பதாம் இடத்திற்கு வரும்பொழுது வக்ர நிலை அப்படின்றது நிவர்த்தி பெறும். அதாவது ஜூன் முப்பதாம் தேதி முதல் வக்ர அடைந்து அக்டோபர் ஐந்தாம் தேதி அப்படியே பின்னோக்கி நகர்ந்து சதய நட்சத்திரத்திற்கு வந்து அதற்கு பின்னாடி நவம்பர் பதினைந்தாம் தேதி வக்ர நிலையிலிருந்து மாறி நேரடியாக சஞ்சாரம் செய்ய போகின்றார். இந்த நிகழ்வு ஜூன் முப்பதுலேருந்து நவம்பர் பதினைந்தாம் தேதி வரை நடக்கும். ஸோ சனி பகவான் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா அடிக்கடி இடம் மாறக்கூடிய கிரகம் கிடையாது. ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டுகள் அப்படின்னு தான் இவருடைய கால அளவு. சனி பகவானுக்கு தான் ஒருவருடைய விதியை மாற்றக்கூடிய தன்மை இருக்கு.
கன்னிராசி நேயர்களுக்கு சனி பகவானுடைய சஞ்சாரம் அப்படின்றது ஆறாம் இடத்துல இருக்குது. இந்த ஆறாம் இடத்துல தான் வக்ரகதியை அடைகின்றார் சனி பகவான். ஆறாம் இடத்திலிருந்து எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்தை பார்வையிடுகின்றார். பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தையும் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தையும் பார்வையிடுகின்றார். இதில் பார்த்தீங்கன்னா வக்ர பார்வை சனி வந்து ரெட்ரோகிரேட் ஆகி தான் பார்க்குறாரு இந்த மூன்று இடங்களையும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு ஐந்து ஆறு கூடியவர் தான் இந்த சனி பகவான். ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் இடத்தில் வக்ரம் அடையக்கூடிய சனி பகவான். கொஞ்சம் இதில் பார்த்தீங்கன்னா தொழில் போட்டிகள் அப்படின்றது அதிகமாக இருக்கும். வேலையில் இருக்கிறவங்களாக இருக்கட்டும், வியாபாரம் செய்பவர்களாக இருக்கட்டும், தொழில் செய்பவர்களாக இருக்கட்டும், இந்த காலகட்டத்தில் ஒரு கடுமையான ஒரு காம்படிஷன் அப்படின்றது வந்து இருக்கும். தொழிலுக்குண்டான எதிரிகள் அப்படின்றது வந்து இருக்கும். போட்டியாளர்கள் கிட்ட கடும் போட்டியிட்டு உங்களுடைய தொழிலை நடத்த வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்றது வந்திருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த வக்ர பார்வையால் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் மூலியமாக ஸோ பண பற்றாக்குறை, பொருளாதார இழப்பு ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்குது. அதனால் இப்போ நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக பண்ணுங்கள். உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்களை விட உங்களுடைய ஓன் ஹாரோஸ்கோப் எப்படி இருக்குன்றதை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டிரான்சிட்டில் இருக்க கிரகங்களுடைய பெயர்ச்சியும் வச்சு நீங்கள் வந்து ஒரு தொழில் முதலீடுகளை போடுறது, திருமணத்திற்குண்டான முயற்சிகளை எல்லாமே நீங்கள் பண்ணலாம். அதனால் ஒரு பெருசாக ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, இல்லை திரும்ப உங்களோட தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ இந்த காலகட்டத்தில் அதை கொஞ்சம் யோசிச்சுட்டு வந்து அதை செய்யலாம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வேலையில் ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். நிறைய நாளாக நீங்கள் ஒரு வேலைக்கு வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஸோ இந்த டைம் வந்து உங்களுக்கு வேலையில் மாறுதலுக்கு உண்டான நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் வேலை மாறுறவங்களுக்கு இது ஒரு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய நீங்கள் வந்து எஃபோர்ட் போடணும். ஏன்னா மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை வக்ர பார்வையால் பார்க்கறதுனால கடும் முயற்சியால் எல்லா விஷயத்தையுமே கடின உழைப்பு, கடின முயற்சியை போட வேண்டியது இருக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு விஷயங்களில். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சில பொருளாதார இழப்புகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு வரக்கூடிய அந்த வருமானத்திலேயோ இல்லை வேறு ஏதாவது பொருள் வரவுகளாக இருக்கட்டும், தன வரவுகளாக இருக்கட்டும், இதில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஏன்னா குரு பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரிஷப ராசியிலேருந்து உங்களுடைய தனஸ்தானத்தையே பார்க்கின்றார். ஸோ அதனால் வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கன்னிராசினியர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இதில் வந்து ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா முழுமையாக நடக்கக்கூடிய பலன்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இந்த பலன்களில் பாதி பலன்கள் நடக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா முழுமையாக இந்த பலன்களே நடக்காது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய கிரகங்களுடைய தசாபுக்தி அமைப்பு அப்படின்றத பேஸ் பண்ணி தான் இந்த கோச்சார கிரகங்கள் அப்படின்றது வேலை செய்யும். ஸோ நீங்கள் வந்து அதையும் வந்து நீங்கள் ஒரு டைம் செக் பண்ணிக்கணும். அனைவருக்கும் நன்றி.